Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் அது மாதிரியே சீக்கிரமாக உங்கள் முடி நரைச்சி போயிடுச்சுங்களா? இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஒரு இலை மட்டுமே போதுங்க. ஈஸியாக உங்களுக்கு உங்கள் முடி நல்ல நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டுமே இல்லாமல் நரைச்ச உங்கள் வெள்ளை முடி நேச்சுரலாகவே நல்லா கருப்பாகவே ஆக்கவும் முடியுங்க. அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுறது கஞ்சி தண்ணி தாங்க. நம்ம ஒரு நாள் எடுத்து வச்ச கஞ்சி தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு நாள் பழக்கம் இருக்கிற கஞ்சி தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது பப்பாயாவோட இலை தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த இலை நீங்கள் நல்லா இளம் இலையாக பார்த்து பறித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா இது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த பப்பாயோட இலை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோன்றதை பார்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ண பப்பாயா லீவ்ஸ் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. நல்ல எலசாக பார்த்து எடுத்தால் தான் நமக்கு நல்லா ஃபைனாக அது அரைச்சி எடுக்க முடியும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பப்பாயோட இலை நம்ம hair growth இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நம்ம ஸ்கேல்பில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. அது கூட நம்ம சேர்த்து கொடுக்கறது பனிக்கூர்க்கல் இலைங்க. இந்த இலை நீங்கள் நாட்டு மருத்துவ கடைகளில் கேட்டாலே கிடைக்குங்க. இதோட நாம கஞ்சி தண்ணி ஊற்றி தான் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஃபைனாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. கஞ்சி தண்ணி நம்ம ஒரு நாள் எடுத்து வச்ச கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணால் தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சி எடுத்தால் இந்த ஒரு பப்பாயா லீவ்ஸ் வாட்டரை நம்ம நல்லா ஒன்று ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம அதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பப்பாயா லீவ்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளோட hair க்ரோத்துக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு நீங்கள் வருத்தப்படுவீங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இந்த ஒரு பப்பாயா லீவ்ஸும் நம்ம முடிக்கும் நம்மளோட ஸ்கேல்புக்கெல்லாம் கொடுக்குதுங்க. ரொம்ப வீக்காக இருக்கிற உங்களோட ஸ்கேல்பெல்லாம் நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணி உங்கள் முடி ரூட்டில் இருந்தே நல்ல திக்காக அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்குங்க. இந்த காலத்தில் இருக்கிற பழக்க வழக்கம், ஃபுட் ஹேபிட்ஸு, அது மட்டுமே இல்லாமல் பொல்யூஷன், இதனால எல்லாம் வர நிறைய பேருக்கு இன்றைய காலத்தில் சின்ன வயசுலேயே முடியெல்லாம் நரைச்சி போகுது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு அந்த ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம அரைச்சி ஃபில்டர் பண்ண அந்த ஒரு பப்பாயா லீவ்ஸ் தண்ணியில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு கஞ்சி தண்ணி கூட சேர்த்து நீங்கள் நல்ல ஒரு hair டோனராக கூட இது பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் நீங்கள் ஊற்றிட்டு அது நம்ம நம்மளோட ஸ்கேல்ப்லெல்லாம் நல்லபடியாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா எந்த ரீசனுமே இல்லாமல் முடி கொட்டுறவங்களுக்கு கூட இந்த ஒரு சிரம், இந்த ஒரு hair டோன் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா வீக்லி ட்வைஸ் நீங்கள் பண்ணால் போதுங்க. உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும், நல்ல ஒரு வித்தியாசம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு முடியும். நம்ம இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு வருத்தப்படுற அளவுக்கு அவ்வளோ விசிபிளாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்குங்க.
இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் உங்கள் க கையில் இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஏன்னா ஈஸியாக நமக்கு இது ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுறதுக்கு முடியும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இந்த ஒரு hair டோனில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் முடியில் நல்லா நீங்கள் வீக்லி ட்வைஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஹவர் டைமுக்கு நீங்கள் தலையில் நல்லபடியாக இந்த மாதிரி முடியில் ஸ்கேல்பிலெல்லாம் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் டைமுக்கு நீங்கள் ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டு ஜஸ்ட் ஒன்று வாஷ் பண்ணி மட்டுமே கொடுத்தா போதுங்க. எல்லாம் சூடாக இருக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கூட பச்சை தண்ணியில் கூட வாஷ் பண்ணிக்கலாங்க. hair growth எல்லாம் அவ்வளோ நல்ல ரிசல்ட் இருக்குங்க hair க்ரோத்தில். அது மட்டுமே இல்லாமல் டேண்ட்ரஃப் பிரச்சனையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ண hair டோனர், hair டானிக் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இன்றைய காலத்தில் இருக்கிற பொல்யூஷன், அது மட்டுமே இல்லாமல் ஃபுட் ஹேபிட்ஸ், அப்படி இல்லைன்னா நிறைய பிரச்சனையினால பிஸி லைஃப், பிஸி ஷெட்யூல், இதனால எல்லாம் நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே முடியெல்லாம் நரைச்சி போகுது. இந்த முடி நரைச்சி போகும்போது கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணாமல் வீட்டிலேயே நேச்சுரலாக உங்கள் முடி கருக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா துரு பிடிச்ச அயன் பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அயன் தவா எடுத்துக்கோங்க. அந்த துரும்பில் இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடு தான் நம்ம hair டை நேச்சுரலாக செட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த தவாக்கு மேலே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஹென்னா பவுடர் தாங்க போட்டு விட்டுருக்கேன். அதோடவே நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஹைபிஸ்கஸ் பவுடர், செம்பருத்தி பூ பவுடர் தாங்க சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லபடியாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஹைபிஸ்கஸ் பவுடர்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த பப்பாயா லீவ்ஸ் தண்ணி கஞ்சி தண்ணியோடு சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச அந்த தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு அப்படியே விட்டுக்கோங்க. நல்லபடியாக கலர் சேஞ்ச் ஆகி அந்த hair டை நல்லா கருப்பு கலராகவே மாறிடுங்க. நம்ம இந்த ஒரு hair டையில் ஹைபிஸ்கஸ் பவுடர் சேர்த்ததுனாலேயே நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது சோப்பு, ஷாம்பு எதுவுமே நீங்கள் பயன்படுத்தணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு டைம் நீங்கள் பயன்படுத்தினாலே உங்கள் முடியில் இந்த இந்த ஒரு ஹென்னா கலர் நல்லபடியாகவே செட் ஆயிருங்க. இந்த மாதிரி உங்கள் கிரே ஹேரில் நல்லபடியாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் டைம், அப்படி இல்லைன்னா அந்த ஹென்னா அந்த hair டை நல்லபடியாக உங்கள் முடியில் ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒன் ஹவர் பொறுத்து நான் இந்த ஒரு hair டை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ தூரத்துக்கு அது டார்க் கருப்பு கலராக ஆயிட்டுருக்குன்னு உங்களுக்கே பார்த்தா தெரியும். பாருங்கள், நல்லபடியாக நமக்கு நம்மளோடது hair டை செட் ஆயிருச்சுங்க. அவ்வளோதான். குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு, அப்படி இல்லைன்னா அந்த hair டை நல்லபடியாக உங்கள் முடியில் ட்ரை ஆகுற அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு அப்புறமேட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதுங்க. நல்ல ரிசல்ட்டே கிடைக்கிது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக ப்ரீமெச்சூர் கிரே ஆகிற பிரச்சனை அதுக்கு மேலே உங்கள் முடியில் இருக்கவே இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் ரூட்டில் இருந்தே உங்கள் முடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். எண்பது வயசானாலும் உங்கள் முடி நரைக்கிற பிரச்சனை உங்களுக்கு வரவே வராதுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு hair டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.